ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி. தவெகவா திமுகவா சார்?
சார் கொஞ்சம் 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 சார், கொஞ்சம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க
Sir, one question sir. தவெகவா திமுகவா சார்?
சார் வழி விடுங்க சார்.
உள்ள வந்து திமுக உங்களை கூப்பிடுறதா சொல்றாங்க, அப்படியா? திமுகவே உங்களை சேர்க்கறதுக்காக கேக்குறாங்களா அப்படியா?
இப்போது பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் தலைமைச் செயலகத்தில் அடுத்தடுத்த பரபரப்பான காட்சிகள். முதல் காட்சியானது சபாநாயகர் அப்பாவிடம் 52 ஆண்டுகள் ஒரே கட்சியில் பயணித்து சட்டமன்ற உறுப்பினராக 9 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கோபிச்செட்டிப்பாளையம் ராஜினாமா கடிதத்தை அவர் அளிக்கக்கூடிய அந்த ஒரு உருக்கமான ஒரு காட்சி. இரண்டாவது காட்சி, அவருடன் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் சேகர்பாபு நடத்திய ஒரு பேச்சுவார்த்தை. பலம் பொருந்திய அதிமுக கூட்டணிக்கு வருகை தரப் போகிறாரா அல்லது பலத்தை நிரூபிக்க போராடி கொண்டிருக்கும் தவெகவிற்கு செல்ல போகிறாரா என்பதை அவர் தடுமாற வைத்த நொடிகள் தலைமைச் செயலகத்தில் இப்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த குழப்பத்தோடே வெளியே வந்த கே.ஏ. செங்கோட்டையனிடம் 50க்கும் மேற்பட்ட டிவி மைக்குகளோடு முற்றுகையிட்ட பத்திரிகையாளர்கள், அதை தடுக்க போராடும் பாதுகாவலர்கள், அவர்களிடம் பேசாமல் தவிர்க்க காருக்கு செல்ல முயலும் செங்கோட்டையன் என அடுத்தடுத்து பரபரப்பான காட்சிகள் தலைமைச் செயலகத்தில் அரங்கேறிக் கொண்டிருப்பதைதான் இப்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது தலைமைச் செயலகத்தில் இருந்து அவர் சட்டமன்ற விடுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பு எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் அங்கு ஒரு ராஜினாமா, ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை, ஒரு பரபரப்பு பேட்டி, இந்த மூன்றுமே தலைமைச் செயலகத்தில் அரங்கேறி இருக்கிறது. ஆனால் செய்தி ஊடகங்களுக்கு அதிகாரபூர்வமாக இன்னும் கிடைக்கவில்லை. அவர் தவெகவிற்கு தான் செல்ல போகிறார். இடையில் தடுமாற்றம், திமுகவுக்கு செல்வாரா என்ற ஒரு சிறு தடுமாற்றத்தில் அவர் இருப்பது, அவர் வாகனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் பார்க்க முடிகிறது. அனைவருக்கும் கைகூப்பி நன்றி செலுத்திவிட்டு அடுத்த கட்ட நகர்வை அவர் தொடங்கி இருக்கிறார். இதனால் சபாநாயகர் அப்பாவிடம் அளித்த ராஜினாமா கடிதம், அதை தொடர்ந்து அதிமுக கொடியில்லாத செங்கோட்டையனின் கார், அதன் பின்னர் பத்திரிகையாளர்களோடு அவர் நடத்திய அந்த பேச்சுவார்த்தை அந்த பேட்டி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்ற எதிர்பார்ப்பு. இப்போது மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு அவர் செல்கிறார். அநேகமாக அந்த அறையையும் காலி செய்துவிட்டு அவர் மற்றொரு ஹோட்டலுக்கோ அல்லது அந்த இல்லத்திற்கோ அவர் செல்லக்கூடும். அங்கு அவர் பனையூர் செல்வாரா அறிவாலயம் செல்வதா என்பது குறித்து ஒரு அவருடைய ஆதரவாளர்களோடு ஒரு நீண்ட ஆலோசனை நடத்தி இந்த முடிவை எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் தலைவர்கள் Selva Ganapathi, Senthil Balaji, Muthusamy, KKSR Ramachandran, Anitha Radhakrishnan, PK Sekarbabu, Raghupathi EVR போல KA செங்கோட்டையனும் அந்த பட்டியலில் இணைவாரா அல்லது புதிய முகமாக அமைப்பு செயலாளராக தவெகவில் இணைவாரா என்ற சந்தேகத்திற்கு விடை நாளை தான் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அவரிடம் பல்வேறு கட்சி தலைவர்கள், அவருடைய நண்பர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அவரது பழகிய எம்எல்ஏ விடுதிக்கு, சேப்பாக்கத்தில் உள்ள எம்எல்ஏ விடுதிக்கு தலைமைச் செயலகத்திலிருந்து நேரடியாக இப்போது செங்கோட்டையன் சென்றிருக்கிறார். எம்எல்ஏ விடுதிக்கு சென்ற செங்கோட்டையன் அவரது ஆதரவாளர்களோடு இன்று காலையிலிருந்து நடந்த நிகழ்வுகள், அடுத்த கட்ட முயற்சிகள், திமுகவில் இணைப்பதற்கான அவருடைய பழைய நண்பர் சேகர் பாபுவின் முயற்சி ஆகியவை தொடர்பாக ஆலோசித்து அவர் ஒரு முடிவுக்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இப்போது வரை அவர் பனையூருக்கு சென்று தவெகவில் இணையப் போவதாகத்தான் செய்திகள் வந்திருக்கின்றன. இருந்த போதிலும் இடையில் திமுகவில் இணைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை முயற்சி மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையனின் அடுத்த கட்ட முடிவு தொடர்பாக இன்னும் சில நிமிடங்களில் அது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது.